கச்சிதமாய் தடையின்றி ஆறு தசாப்த காலம் சேவையாற்றிய பெருந்தகை, தமிழரசை கடைசி வரை கட்டி காத்த தானம் தந்த காவலனே, தமிழர் தேசம் விடிய போராடும் வடமிடத்து வலி சுமந்து உரிமைக்காய் குரல் கொடுத்தவர் இன்று விடைபெற்று போகிறார்.
முஸ்லிம்களும் மலையகத்து சகோதரரும் சரிநிகராய் கைகோர்த்து தலை நிமிர்ந்து நிற்கும் ஒரு தாயகத்தை கனவு கண்ட தந்தை செல்வன் தவப்புதல்வா போய் வருக. சிங்களத்தோடு சரிநிகராய் அயலாக தமிழ் பேசும் நாமும் தலை நிமிரும் பொற்காலம் வெகு தொலைவில் இல்லை. நிச்சயம் நான் முன் செல்வோம் நேசனே போய் வருக. பள்ளிவாசல் பாங்கொலியும் கோவில் மணி ஓசைகளும் தேவாலயத்தின் திருப்பூசை பாடல்களும் ஓங்கி ஒலிக்கின்ற எங்கள் தாய் மண் மீது உன்னுடைய காலடிகள் ஒருபோதும் மறையாது. எல்லா விலங்கும் ஓடிய எங்கள் மண் மீளும் என்றும் விகாரைகள் இனிமேல் எல்லா இனமும் சமம் என்று தர்மம் சரணம் ஒழிக்கும் என்றும் இலங்கை தீவு இனி எங்கும் சுயாட்சி உரித்தாகி வெண்புறாக்கள் எங்கும் சிறகை விரிக்கும் என்றும் நம்பிக்கையோடு நாங்கள் விடைபெறுகின்றோம். தந்த செல்வாவிடத்தும் தன்னை நஷ்டப்படத்தும் எங்களது சிங்கள தோழன் எட்மன் சமரக்கொடியிடத்தும் மலையக தோழன் அந்தனி ஜீவாவிடத்தும் விசாரித்தோம் என்று சொல்லி மறக்காதீர். உங்கள் கனவுகளை எங்களுடன் தந்துவிட்டு நம்பிக்கையோடு காலத்தோடு ஏறுங்கள். கவிஞர் ஜெயபாலன் அவர்கள் இந்தியாவில் இந்த கவிதையை வாசிக்கும்படி கூறியிருக்கமையா இந்த கவிதையை வாசித்துக் கொள்கின்றேன்.
அவர் தனது இருபது வயதில் தமிழரசு கட்சியில் இணைந்திருந்தார் என்ற வகையில் பார்க்கின்ற போது அறுபத்தி மூன்று ஆண்டுகள் கடினமான ஒரு அரசியலை செய்திருக்கின்றார். சுதந்திரத்திற்கு முற்பட்ட காலத்தில் பிறந்தவர், சுதந்திரத்திற்கு பிற்பட்ட காலத்தில் வாழ்ந்தவர். அதேவேளை தமிழ் மக்கள் பட்ட இன்னல்கள் அனைத்திலும் தன்னை நேரடியாக பங்காளியாக பகிர்ந்து கொண்டவர். அவர் ஒரு சொகுசான அரசியலை செய்யவில்லை. யுத்தத்திற்கு பிற்பட்ட கால அரசியல் என்பது ஒரு இலகுவான அரசியலாக இருந்தது. ஆனால் யுத்த காலத்திற்கு உட்பட்ட அரசியலும் யுத்தத்திற்கு முற்பட்ட அரசியலும் என்பது மிகவும் கடினமான அரசியலாக இருந்தது. அவர் ஒரு தமிழரசு கட்சியின் தொண்டனாக இருந்திருக்கின்றார், வாலிபர் அமைப்பின் தலைவராக இருந்திருக்கின்றார், இளைஞர் அமைப்பின் செயலாளராக இருந்திருக்கின்றார், தமிழரசு கட்சியின் செயலாளராக இருந்திருக்கின்றார், தமிழரசு கட்சியின் தலைவராக இருந்திருக்கின்றார், நாடாளுமன்ற உறுப்பினராக பல தடவை இருந்திருக்கின்றார். அவரிடம் இல்லாத குணம் என்னவென்றால் வளைவு, சுழிவு, நெளிவு, வஞ்சக எண்ணங்கள் அவரிடம் கிடையாது. அவர் ஒரு வெள்ளை பத்திரிகை போன்றவர். இதனால் அவர் பல இடங்களில் மிகவும் நெருக்கடிகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார். அவரை பொறுத்தமட்டில் என்னோடு மிகவும் அன்பாக பேசுவார். நான் எந்த ஒரு இடத்திலும் அவருடைய மனநோக்கம் நடந்ததில்லை. ஏனென்றால் அவர் எனக்கு ஒரு தந்தைக்கு நிகரானவர் என்ற அடிப்படையில், தந்தையை நாங்கள் எப்போதும் மனநோக செய்வதில்லை என்ற அடிப்படையில் அவரோடு நான் பழகி இருக்கின்றேன்.
அவருடைய சிந்தனை தமிழர்கள் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும், தமிழ் தேசியம் என்பது ஐக்கியமாக இருக்க வேண்டும், ஒற்றுமைக்காக எதனையும் விட்டுக் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் செயல்பட்டிருந்தார். ஒற்றுமைக்காகவே இறுதி வரைக்கும் அவர் குரல் கொடுத்துக் கொண்டிருந்தார். அவர் மறையும் காலத்திலும் ஒன்றுபட வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும், தமிழ் தேசியம் சிதறி கிடக்கக்கூடாது, சின்னாபின்னமாக இருக்கக்கூடாது, ஒருமித்த குரலில் எங்களுடைய தீர்வை முன்வைக்க வேண்டும், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தீர்வை முன்வைக்க கூடாது என்ற அடிப்படையில் அவர் பல கருத்துக்களை பேசியிருந்தார். அவர் மறையும் காலத்திலும் கூட அவர் குறிப்பிட்ட ஒரு விடயம், எனக்கு மூன்று அவர் அந்த வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்படுவதற்கு முன்பு மூன்று நாளைக்கு முன்பு எனக்கு தொலைபேசி தொடர்பை எடுத்தார். சொன்னார், ஸ்ரீநேசன் எப்படி இருக்கிறது, எப்படி போகிறது என்றுதான் கேள்விகளை கேட்டார். நானும் அவரோடு கலந்துரையாடினேன். பின்னர் சொன்னார், ஒரு கிழமைக்கு பின்னர் நான் உம்மோடு பேசுகின்றேன் என்று சொன்னார். அதன் பின்னர் கேள்விப்பட்டேன், வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்று கேள்விப்பட்டவுடன் நாங்கள் வந்து அவரை உயிரோடு அவரது முகத்தை பார்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் வந்து அவரிடம் நாங்கள் மனதளவில் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டோம். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது ஒரு கடினமான கஷ்டமான அரசியலை செய்தவர், சோரம் போகாத ஒரு தலைவர், சலுகைக்காக லாபத்திற்காக அரசியல் செய்யவில்லை, நியாயத்திற்காக அரசியல் செய்திருந்தார், எங்களுடைய உரிமைக்காக அரசியலை செய்திருந்தார். அப்படிப்பட்ட ஒரு பெருந்தலைவர், அப்படிப்பட்ட ஒரு பெருமகன், தமிழ் தேசியத்தை தனியாத தாகமாக கொண்டிருந்தவர். அந்த தாகம் அடங்குவதற்கு முன்பு அவர் அமரகதி அடைந்துள்ளார். ஆகவே அவருடைய இழப்பு என்பது பாரிய இழப்பு. ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று அவருடைய இடைவெளியை நிரப்ப முடியாது. தமிழ் தேசிய அரசியலில், தமிழரசு அரசியலில் அறுபத்தி மூன்று ஆண்டுகள் பயணித்திருக்கின்றார். அவர் பயணித்த பாதை என்பது கல்லும் முள்ளும் நிறைந்த கரடு முரடான பாதை. அவர் நகரங்களில் அரசியல் செய்யவில்லை. சந்து பொந்து மூலை முடுக்கு எல்லா இடங்களிலும் அவருடைய பாதம் பட்டிருக்கின்றது. அம்பாறை என்றால் அன்னம்மா என்று சொல்வார். அவ்வாறு எல்லா மட்டத்தில் உள்ள மக்களையும் அரவணைத்து சென்ற ஒரு பெருமகன். அவர் மறக்க முடியாத ஒரு ஒரு மரத்தமிழர் என்று கூட சொல்லலாம். அகிம்சை வழி போராட்டத்தில் கலந்து கொண்டவர். அதே போன்றுதான் அவர் ஆயுத வழி போராட்டத்தை மதித்து நடந்தவர். இவரோடு முரண்பட்டுக் கொள்ளவில்லை. ஆயுதம் தாங்கிய எந்த ஒரு இயக்கமாக இருந்தாலும் அவரை மாவை அண்ணா என்று உண்மையான உளசுத்தியோடு அழைக்கக்கூடிய ஒரு பெரும் பெருமதியை பெற்றிருந்தார். அப்படிப்பட்ட ஒரு பெருந்தகை, அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த மனிதன், உன்னதமான மனிதன், வார்த்தைகளால் அவர் வதைக்கப்பட்டிருந்தார். அந்த வதைப்பு என்பது அவர் மனதை காயப்படுத்தி இருந்தது. அந்த காயம் என்பது அவருக்கு கடைசி காலமாக அமைந்திருக்கின்றது. எனவே அந்த மனிதனை மலினப்படுத்துவதற்காக யாராவது எழுதினால் பேசினால் அவர்களுடைய பிறப்புரிமையில் குறைபாடு இருக்கின்றது என்றுதான் நான் சொல்ல முடியும். ஆகவே நேரம் நிறைகின்றபடியால் உரையை நிறைவு செய்ய வேண்டியிருக்கின்றது. இந்த இடத்தில் காசி ஆனந்தன் குறிப்பிட்ட ஒரு வரிகளை குறிப்பிடலாம் என்று நினைக்கின்றேன். குமுறுகின்ற குமரிக்கடல் தமிழகத்தை கொஞ்சுகின்றவரை, வானில் வெண்மதியும் தன்மதியும் பவனி வருகின்ற வரை, கங்கையும் காவேரியும் கலக்கின்ற வரை, தமிழ் கூறும் உள்ள தமிழ் கூறும் நல்லுலகம் உள்ளவரை தமிழுக்காய் தமிழருக்காய் உழைத்தவர்கள் சாவதில்லை. ஆகவே மறைந்தாலும் மறையாத தலைவராக எங்கள் மனங்களில் நிரந்தரமாக குடிகொண்டிருக்கின்றார் மாவையண்ணன். அவருக்கு நிகரான தலைவர்கள் இல்லை. அண்மை காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துகளில் எங்களுடைய தலைவர்கள் அண்ணன் செல்வராஜா, எங்களுடைய பெருந்தலைவர் சம்பந்தரையா, பெருந்தலைவர் மாவை சேனாதிராஜா அண்ணன் அவர்களது இழப்புகள் என்பது எங்களுடைய கட்சிக்கு நிரப்ப முடியாத வெற்றிடங்களாக இருக்கின்றன என்பதை கூறிக்கொண்டு எனது உரையினை நிறைவு செய்கின்றேன். அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும், அவருடைய உறவுகள் ஆத்ம பலத்தை பெற வேண்டும் என்று எல்லோரையும் எல்லோ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தொலைவாக போயிருக்கின்றார். இருந்த போதிலும் அவர் மாவை சேனாதி ராஜா, அவர் சேனைகளின் ராஜா. அவர்களின் சேனைகள் இன்று அவரோடு நிற்கின்றோம். அவர்கள் காடு மேடு திரிந்து எங்கள் யாரையும் கூட்டி வரவில்லை. நாங்கள் தானாக சேர்ந்த கூட்டம். அவர் வித விதைத்து விட்ட விதையை நாங்கள் விழுதறிய வைத்து இந்த மண்ணிலே வியாபிக்க செய்ய வேண்டிய அத்தனை கடமைகளையும் நாங்கள் அவருக்கு செய்வோம் என்றதை இந்த இடத்திலே நாங்கள் உறுதிமொழியாக எடுத்துக்கொள்கிறோம். மேலும் எம்முடைய கட்சியை திறம்பட வழி நடத்துவதற்காக அவர் பல கனவுகளை கண்டு கொண்டிருந்தார். அந்த கனவின் பிரதிபலனாக எமது கட்சியை வழி நடத்துவதற்கு எனக்கு எமக்கு ஒரு சரியான தலைமை தேவை என்பது அவரது ஒரு தீராத அவாவாகவும் அந்த அவாவோடே அவர் காலமாக்கப்பட்டுள்ளார். அந்த அவாவை நிறைவு செய்ய வேண்டிய அத்தனை தார்மீக பண்புகளும் பொறுப்புகளும் கடமைகளும் அத்தனை தமிழ் மகனுக்கும், அதாவது தேசியத்தை நேசிக்கின்ற தமிழ தமிழை நேசிக்கின்ற அத்தனை தமிழ் மகனுக்கும் இருக்கின்றது. அந்த கடமையில் நாங்கள் தவறுவோமானால் எமது பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் ஐயா சொன்ன மாதிரி எங்களுடைய பிறப்பில் பிரச்சனை இருப்பதாக நானும் இந்த இடத்தில் பதிவிட்டுக் கொள்கிறேன்.
அவர் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவரானார். தமிழரசு கட்சிக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. அந்த வரலாறு அவர் சொந்தக்காரர். இலங்கையின் பேரினவாத அரசியல் செயல்பாடு ஆரம்பத்திலேயே அடிக்க தொடங்கியது மலைநாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அன்று பெருமளவிலே வாழ்ந்திருந்த இந்திய வம்சாவளி தோட்ட தொழிலாளர்களை மலைய தமிழர்கள் அவர்களுக்கு எதிராக எடுத்து வைக்கப்பட்ட இலங்கை தமிழர்கள் என்றால் ஈழத்தமிழர்களும் மலைய தமிழர்களும் ஒன்று கூடும் அந்த அடையாளம் தான் சொல்வார்.
அமரர் மாவை சேனாதிராஜா அண்ணன் அவர்கள் எங்களோடு மிக அன்பாக பண்பாக பழகுகின்ற ஒருவராக இருந்தார். காணுகின்ற பொழுதெல்லாம் தம்பி என்று பெயர் சொல்லி அழைக்கின்ற ஒரு பண்பான அரசியல்வாதியாக நாங்கள் கண்டோம். பாராளுமன்றத்திலும் அவர் தன்னுடைய கொள்கையோடு நின்றவர், அதற்காக உரத்து குரல் எழுப்பியவர்.
என்னை காணுகின்ற பொழுதெல்லாம் அடிக்கடி சொல்லுவார், யாழ்ப்பாணத்து முஸ்லிம்களை கொண்டு வந்து குடியேற்ற வேண்டும் தம்பி, அதற்கு நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளுக்கு நான் பக்கபலமாக இருப்பேன் என்று அடிக்கடி சொல்லுவார். அவர் பாராளுமன்றத்திலே இருக்கின்ற காலத்திலே எங்களுடைய கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் தமிழ் அரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களையும் என்னையும் அழைத்து இவர்களுடைய குடியேற்றத்திலே இருக்கின்ற தடைகள் என்ன, அவற்றை நாங்கள் ஆராய்ந்து அவற்றை தீர்த்து வைக்க வேண்டும் என்று பல கூட்டங்களை பாராளுமன்ற குழு அறையிலே இந்த அண்ணன் மாவை சேனாதிராஜா தலைமையிலே நாங்கள் நடாத்தி இருக்கிறோம். எனவே நல்ல மனித பண்புமிக்க ஒருவரை இன்று இந்த நாடு இழந்திருக்கிறது. எனவே அவருடைய இழப்பு இந்த நாட்டுக்கு ஒரு பேரிழப்பாகும். ஒரு கட்சியுடைய தலைவராக இருந்து மிக திறமையாக செயல்பட்டவர். யுத்த இறுதி யுத்த காலத்திலே என்னை காணுகின்ற பொழுது மிக மனம் நொந்த நிலையிலே மக்களுடைய கஷ்டங்களை, இடப்பெயர்வுகளை, அவலங்களை சொல்லி நான் அன்று அமைச்சராக இருந்த பொழுது என்னிடத்திலே பல கஷ்டமான அந்த சூழலை நினைத்து பல முறை கவலை அடைந்திருக்கிறார். பல விடயங்களை பாதிக்கப்பட்டவர்களுக்காக அன்று எங்களூடாக செய்திருக்கிறார். எனவே அவரது இழப்பால் துயருகின்ற அவருடைய பிள்ளைகள், உறவினர்கள், கட்சிக்காரர்கள், ஆதரவாளர்கள் எல்லோருக்கும் எமது ஆழ்ந்த அனுதாபத்தை அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி சார்பாகவும் முஸ்லிம் சமூகம் சார்பாகவும் நான் இந்த இடத்திலே தெரிவித்து விடைபெறுகிறேன்.
அண்ணன் சேனாதிராஜா அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக வடகிழக்கு மாகாணம் மற்றும் மலையகத்தில் இருந்து தமிழ் அரசியல் தலைவர்கள் வந்திருப்பதற்கு மேலதிகமாக தென்னிலங்கையிலிருந்து எதிர்கட்சி வரிசையிலிருந்து நண்பர் வஜிர அபேவர்தன போன்றவர்கள் இங்கே சமூகம் அளித்திருப்பது எந்த அளவுக்கு அவருடைய அரசியல் சேவை ஒட்டுமொத்த இலங்கை தீவினாலும் உணரப்பட்டிருக்கிறது என்பதற்கு ஒரு திட்டவட்டமான எடுத்துக்காட்டு என்று நான் கருதுகிறேன். அவரை பற்றி இந்த சந்தர்ப்பத்திலே பேச வேண்டிய பல விடயங்கள் குறிப்பிடப்பட்டன. அவர் ஒரு நல்ல மனிதராக, நல்ல நண்பனாக, நல்ல சகோதரனாக, நல்ல குடும்ப தலைவனாக, எல்லாவற்றுக்கும் மேலாக நல்லதொரு அரசியல் தொண்டனாக, காலப்போக்கிலே தளபதியாக, கடைசியிலே தலைவனாக வாழ்ந்து மறைந்திருக்கிறார். அது ஒரு மாபெரும் வரலாறு. மறைந்த அமெரிக்க ஜனாதிபதி எப்ரஹாம் லிங்கனை போல ஒரு நீண்ட வரலாறு. அந்த வரலாற்றிலே இருக்க வேண்டிய பல விடயங்கள் தியாகம், உழைப்பு, அர்ப்பணிப்பு, அங்கீகாரம் என்பதற்கு மேலதிகமாக இருக்க வேண்டிய இன்னொரு விடயமும் இருந்தது. அது துரோகம். இணைந்து நின்றவர்களாலே இழைக்கப்பட்ட துரோகம். அனைத்துக்கும் ஈடு கொடுத்து அருண் சேனாதிராஜா அவர்களுடைய அரசியல் வாழ்வு ஒரு சகாப்தமாக முடிவடைந்திருக்கிறது. தமிழ் தேசிய இனத்தினுடைய விடுதலை வரலாறு பாரபட்சமின்றி ஒரு நாள் எழுதப்படுகிற பொழுது நிச்சயமாக அந்த வரலாற்றிலே அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்களுடைய பங்களிப்பு உண்மையாக, நேர்மையாக, முழுமையாக எழுதப்பட்டு தீரும் என்று குறிப்பிட்டு இந்த சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி நான் அமைகின்றேன். நன்றி.
அந்த இழப்பினூடாக பல செய்திகளை அவர் விட்டு செல்கின்றார். அந்த துரோகத்தரமான ஒரு விடயங்களுக்களால மனக்கசப்பின் அடிப்படையில அவருடைய உயிர் பிரிந்ததாக நான் அறிகின்றோம். இந்த அவருடைய இறப்பு தமிழ் தேசியத்தும் தமிழர்களுக்கும் ஒரு செய்தியை விட்டு செல்கின்றிருக்கின்றோம். அந்த செய்திகள் தமிழர்களாகிய நீங்கள் எதிர்காலத்தில் தேட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நாங்கள் யோசிக்கிற விடயம். ஏனென்று சொன்னால் உண்மையிலே நாங்கள் புதுசு புதுசாக ஆக்களை கொண்டு வந்து அவர்களை எல்லாம் பப்பால ஏற்றி விட்டு தான் இன்றைக்கு தமிழர்கள் வந்து இன்னொரு, அதாவது வந்து இன்றைக்கு தமிழர்கள் வந்து அரசியல் எப்படி பார்க்கணும், அபிவிருத்தி அரசியலாக கொண்டு போய் அந்த அபிவிருத்தி அரசியல் என்ற தலைமைகளை இன்றைய தமிழர்கள் மெல்ல மெல்ல கொண்டு செல்லப்படுகிறார்கள். அதுக்கு காரணம் இன்றைக்கு பிழையான தலைமைத்துவங்கள் அரசியலை கொண்டு செல்வது. இந்த பிழையான தலைமைத்துவங்கள் எதிர்காலத்தில் அகற்றப்பட வேண்டும் என்றதான் எங்களுடைய பணிவான வேண்டுகோள். அரசியலை நான் அதிகம் பேச விரும்பவில்லை. ஆழமான துன்பங்களோடும் வேதனைகளோடும் இருக்கிற குடும்பங்களுக்கு, குடும்பத்தினருக்கு எங்கள் சார்பாக இந்த விடுதலை போராட்டத்தில் பயணித்த அனைத்து போராளிகள் சார்பாகவும் நாங்கள் ஆழ்ந்த அனுவாதங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இன்று அம்மத்தியில் இல்லை, எம்மை விட்டு பிரிந்து விட்டார். தந்தை செல்வாவினால் தமிழரசு கட்சி ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் எழுபத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பிறகு அது தமிழர் விடுதலை கூட்டணியாக உருவாக்கப்பட்டது. அதுவும் தந்தை செல்வாவினால் உருவாக்கப்பட்டதுதான். தமிழரசு கட்சி கிடப்பில் இருந்த கட்சி பின்பு அது பல தமிழர் விடுதலை கூட்டணியிலே ஏற்பட்ட சில முரண்பாடு காரணமாக கிடப்பில் போடப்பட்ட தமிழரசு கட்சியை மீள் புனர்நிர்மாணம் செய்து இன்றைக்கு அந்த தமிழரசு கட்சியை திரும்ப திரும்ப இதுக்கு கொண்டு வந்த தலைவராக திரு மாவையண்ணன் இருந்திருக்கின்றார். ஆகையால் தந்தை செல்வா பிறகு தமிழரசு கட்சியை வழிநடத்திய அடுத்த தலைவராக மாவையண்ணன் இருந்திருக்கிறார் என்று அந்த கட்சி பல சவால்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றது. நாங்கள் எம்மை பொறுத்தளவிலே தமிழ் மக்களுக்கு ஒரு விடிவான விடிவு காலம் பிறக்க வேண்டும். அதற்காகத்தான் இலங்கை சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இன்று வரை தந்தை செல்வா, தலைவர் அமிர்தலிங்கம், மாவையண்ணன் போன்றவர்கள் தலைமையிலே இன்று வரை நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். இதைவிட மேலதிகமாக எமது போராளிகள் இந்த இனத்துக்காக பெருந்தொகையான உயிர்களை தியாகம் பண்ணி இருக்கின்றார்கள். மக்களும் தமிழ் மக்களும் பெருந்தொகையாக தங்கள் உயிர்களை தியாகம் பண்ணி இருக்கிறார்கள். இதை நாங்கள் இந்த உயிரிழப்புகள், இந்த போராட்டங்கள் வீண் போகக்கூடாது. ஆகையால் தமிழரசு கட்சி தடம் மாறக்கூடாது. இந்த விடுதலை இலக்கை அடையும் வரை இந்த தமிழரசு கட்சி கட்சியும் தொண்டர்களும் மக்களும் ஓரணியாக நின்று ஏனைய தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளையும் இணைத்துக் கொண்டு எமது இனத்தின் விடுதலைக்காக தம்மை அர்ப்பணித்து செயற்பட வேண்டும். அதுதான் நாங்கள் மாவையண்ணைக்கு செய்கின்ற ஒரு இறுதி அஞ்சலியாக இருக்க முடியும். கட்சியினர், தொண்டர்கள், மக்கள்கள் இந்த இலங்கை தீவினிலே புலம்பெயர்ந்த உர இடங்களிலே வாழ்கின்ற தமிழ் தேசியத்தை சார்ந்த அத்தனை உள்ளங்களுக்கும் மாவையண்ணனுடைய இழப்பு ஒரு பெரிய இழப்பாக இருக்கின்றது. இன்றைக்கு அவருடைய இழப்பை தாங்க முடியாமல் இருக்கும் அவருடைய குடும்பத்தார், உற்றார், உறவினர் எல்லோருக்கும் எங்களது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொண்டு அவர்களுடைய நல்ல உள்ளம் படைத்த அவர்களுடைய ஆத்மா இறைவனடி சேர பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு பெரும் மனிதர். தம்பி கொஞ்சம் பொறுங்கோ, தம்பி கொஞ்சம் பொறுங்கோ, எது நடவடிக்கை எடுத்தாலும் தம்பி கொஞ்சம் பொறுங்கோ, இது கொஞ்சம் ஆலோசனை செய்வோம். எந்த காலமும் கோபம் வராத, கோபிக்காத ஒரு பெரும் உயர்ந்த மனிதர். அவருடைய வாழ்க்கையிலே எழுபத்தி ஆறு வருடங்கள் இந்த கட்சியை, இந்த நிலையான கட்சியை, நிலைப்படுத்துகின்ற கட்சியை ஒரு வாழும் கட்சியாக கொண்டு வந்த பெருமை அவர்களுக்கு தான் சாரும். அவருடைய ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல ஆண்டவனை கூறி அவருடைய குடும்பத்தாருக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் எல்லோரும் இதே ஒரு தியானமாக செய்தியாக கொண்டு போங்கள். இன்றிலிருந்து எங்களுடைய கட்சி ஒரு ஒரு கட்சியால் என்பதை விளங்கு. துட்டர்கள், துரோகிகள் வருகள் எல்லாம் வருகள். உண்மையிலே தந்தை செல்வா சொன்னார், அவரை காரில் ஏற்றி கொண்டு எழுபத்தி நாலாம் ஆண்டு பீச்சு புறம்புறப்பட்ட போகின்ற பொழுது செல்லிமலை சந்தியிலே மறித்து செல்றான் ஐயா கேட்டேன். ஒரு வதனம் அமிர்தலிங்கம் ஐயா சொன்னார், வைரி என்றார் துரோகி என்றார் என்று நான் கேட்டேன். அது சிரிச்சு போட்டு சொன்னார், தம்பி இந்த காரை கொஞ்சம் நிப்பாட்டு.
என்றால் உனக்கு தெரியும், வாளோட வாரோம் கத்தியோட வாரோம். வைரி என்று சொன்னால் அவர்கள் எங்களுக்கு குளிக்க வாக்கு ஊரில் தண்ணியில் கிடங்கு ஒழுங்கி அதில் புதைக்கிறது, அதுதான் துரோகி வைரி. அதனால் நாற்பத்தொம்பதாம் ஆண்டு ஐம்பதாம் ஆண்டு முதலாம் பயணத்தை தந்தை செல்வா அவர்கள் சொன்னார், வைரியை வரவேற்க வேண்டாம் என்று. முதல்வர் அரசாங்கங்களிலே அது சென்னாய்க்கா அவர்கள் யாழ்ப்பாணம் வந்த பொழுது அவர் சொன்ன வசனம், வைரியை வரவேற்கள். அந்த வைரி எங்களை ஊரில் எங்களை கட்சியிலே புகுந்துதான் துரோகத்தனமான வேலையை செய்கிறார்கள். ஆகையினாலே இந்த ஆண்டவனோடு கேள்விக்கின்றேன், உங்களையும் மன்றாட்டமாக கேட்கின்றேன். இன்றிலிருந்து நாங்கள் அவருக்கு செய்கின்ற ஒரு உதவி என்று சொன்னால் நன்றி கடனாக இருந்தால் நாங்கள் எல்லோரும் இணைப்பட்டு தூரத்தை இணையாது ஒன்றிணைந்து தமிழ் தேசியத்தை கட்டி காக்க வேண்டும் என்று உங்களை கைகொடுத்து மீண்டும் கும்பிட்டு மீண்டும் நன்றி கூறுகின்றேன். வணக்கம்.
அண்ணனுடைய கல்யாணத்தை நாங்கள் சிறுவராக பார்த்தோம். அது ஒரு எழுச்சி மிக்க கல்யாணம். தலைவர்கள் எல்லோரும் இருக்க வேதமந்திர ஒலிகள் அல்ல. இதே இடத்தில் பழைய வீட்டில் தமிழ்மறை திருக்குறள் பாட அந்த திருக்கல்யாணம் நடந்தது. இன்று அதே இடத்திலே பவானி மாநிலத்தை கலைத்து வைத்து விட்டார். இரண்டே இரண்டு விஷயங்களை நான் பேசிவிட்டு முடிக்கின்றேன். புத்தளத்திலே யாழ்ப்பாணத்திலிருந்து முஸ்லிம்கள் விரட்டப்பட்டு அங்கே முகாம்களாக குடிசைகள் குடில்கள் அமைத்து வாழ்கின்ற பொழுது அண்ணன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து அண்ணனோடு நானும் சின்னத்துரை அண்ணன் அவர்களும் காரிலே சென்று, இங்கே சத்தியமூர்த்தி இருக்கிறார், அண்ணனுடைய மெய்ப்பாதுகாவலராக இருந்தவர். நாங்கள் போய் அவர் அவர்களோடு அவர்களுடைய இன்னலை பரிமாறி டாக்டர் இலியாஸ் அவர்களுடைய இல்லத்திலே உணவருந்தி திரும்பினோம். அது ஒன்று. அண்ணன் அவர்கள் இந்த நாட்டிலே செல்வநாயகம் அவர்கள், தந்தை செல்வா பெரியவர்கள் அவர்கள் போகாத இடங்களுக்கு அமிர்தலிங்கம் போனார் என்று சொல்லுவார்கள் என்னுடைய பெரிய தம்பியார். ஆனால் அவரை விட அதிகமான இடங்களுக்கு இரண்டு தடவைகள் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது இந்த வடக்கு கிழக்கு மட்டுமல்ல, மலையகம், கொழும்பு பக்கத்தில் கூட, தெற்கு பகுதியில் கூட சென்று பல பணிகள் புரிந்தவர். பலர் அது பற்றி தெரிவித்திருக்கிறார்கள்.
இறுதியாக நன்றியுரையினை அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்களுடைய சகோதரன் தங்கராசா அவர்கள் நன்றியுரையை வழங்குவார்.
சகல மக்கள், எமது உறவினர் எல்லோருக்கும் முதற்கண் எனது நன்றியையும் தெரிவிக்கொண்டு, மாவை சேனாதிராஜா என்ற ஒரு மனிதர் எப்படி வாழ்ந்தார், எப்படி இன்று இறந்திருக்கிறார் என்று அரசி ஆராயிற நேரம் இல்லாவிட்டாலும் இங்கு பேசிக்கொண்டிருந்த ஒவ்வொருவருடைய ஆதங்கங்களையும் அவர்களுடைய எழுச்சியான பேச்சுக்களையும் கேட்டிருந்தேன். இந்த நேரம் எழுச்சியாக பேசுகிற நேரம் அல்ல, எங்களாலும் பேச முடியும். நான் ஒரு சாதாரண ஆளாக இன்று வரவில்லை. அண்ணரோடு சிறையிருந்து அடிவேண்டி விடுதலை போராட்டத்திலே ஒரு வழி நடத்திய தலைவனாக இருந்திருக்கின்றேன். அதால தான் இன்று நான் இந்த நாட்டை விட்டு நாற்பத்தாறு வருடங்களாக பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த துயரச் செய்தியை என்று தா கேட்கும் போது எமது போராட்ட வரலாற்றின் துயரத்திலே ஆழ்ந்த போராளிகளதும் தலைவர்களது இறப்புகளையும் பின்னோக்கி செல்கின்ற போது எங்களால் ஏன் இந்த போராட்டத்தை திருப்பி எடுக்க முடியாது என்ற ஒரு மாபெரும் ஒரு கேள்வியை எழுப்ப வேண்டிய நேரம் இன்று வந்திருக்கின்றது. ஒரு மாபெரும் தலைவர் தந்தை செல்வா ஆரம்பித்த கட்சி ஒரு அந்த வேரை இன்று அறுத்தறியப்பட்டிருக்கின்றது. அந்த வேரை அறுத்தறிய அறியப்பட்டவர்கள் கூட இன்றைக்கு ஒரு வரலாற்றிலே ஒரு போராட்டத்தையோ அல்லது ஒரு சிறையில் சென்றோ ஒரு அனுபவித்த நபர்களாக இல்லை. மாவை சேனாதிராஜா என்ற மனிதன் எப்படியெல்லாம் சிறையில் அவரோடு நாங்களும் எனது நண்பர் ராஜகுலசூரியர் இன்று இருக்கிறார். நாற்பத்தி ரெண்டு இளைஞர்களோடு நாங்களும் மிக மோசமான இதிலே தாக்கப்பட்டிருந்தோம். அப்படிப்பட்ட ஒரு அண்ணர் நகத்திலே வஸ்தியாம் பிள்ளை என்ற ஒரு போலீஸ் அதிகாரியால் நிறைய துன்பங்களை நகங்களிலே ஊசியால் ஏற்றப்பட்டு எலக்ட்ரிக் லாம்புகளால் சுட்டரிக்கப்பட்ட ஒவ்வொரு தமிழினம் மாவை உட்பட அப்படியான ஒரு கொடுமைகளை தாங்கிய ஒரு தலைவர் இன்று இருக்கின்றவர்கள் அந்த தலைவரை மதிக்கவில்லை. தந்தை செல்வா வழி சென்று அண்ணன் அமிர்தலிங்கம் என்ற தளபதியுடன் வாழ்ந்த நாங்கள் எங்கள் குடும்பத்துக்கு ஒன்று வரலாறு இருக்கின்றது. ஒவ்வொரு மனிதனும் இந்த ஈழ இந்த ஈழ மண்ணுக்காக போராடிய மக்கள் இன்று நிறைய பேர் இங்கு வீட்டிருக்கின்றார்கள். உங்கள் எழுச்சி இன்னும் எழுச்சியாக புறப்பட வேண்டும். இந்த தமிழரசு கட்சி என்ற ஒரு வேரை புதுவாக நாட்டி அவர்களுக்கு குரல் கொடுத்து புதிய ஒரு இதை எழுப்பி அவர்கள் அவர்களுடைய இந்த வளர்ச்சியை முன்னெடுப்பதற்கு எல்லோரும் ஒன்றுபட்டு ஒன்று அணியில் சமாதான ரீதியாக எல்லாரும் ஒன்றுபடுங்கள். தமிழரசு கட்சி என்ற மத்திய குழு என்ற ஒரு போலியான ஒரு அமைப்பை அதை துரத்தி ஒரு புதிய அமைப்பாக தந்தை செல்வா இது நோக்கத்துக்காக இதை ஆரம்பித்தாரோ அந்த நோக்கத்தை மேற்கொண்டு ஒரு மக்களுடைய விடுதலை போராட்டத்தாக எல்லோரும் முன்னெடுக்க வேண்டும்.
அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்களுடைய நோய்வாய்ப்பட்டிருந்த காலத்தில் அவருக்கு சிகிச்சை அளித்த யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி மற்றும் வைத்தியர்கள், தாதியர்கள், ஏனைய நொதர்ன் ஹாஸ்பிட்டல், ஏனைய வைத்தியசாலைகளுடைய வைத்தியர்கள், தாதியர்கள், எல்லோருக்கும் இந்த இடத்திலே நாங்கள் மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் சார்பாக அவருடைய இரங்கல் செய்திகளை அனுப்பி வைத்த தபால் மூலமாக, தந்தி மூலமாக, தொலைநகல் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக குடும்பத்தாருக்கு அனுப்பி வைத்த ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக எங்களுடைய நன்றிகளை தெரிவிக்கிறோம். மலர் வளையங்களை இங்கு நிறைந்த அளவிலே கொண்டு வந்து தங்களுடைய அனுதாபங்களை தெரிவித்த ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அமைப்புகளுக்கும் தனித்தனியாக கௌரவமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு தூர இடங்களிலே இருந்து வருகை தந்திருக்கின்ற அண்ணன் மனோ கணேசன் அவர்கள், ரிஷாட் பதியுதீன் அவர்கள், வஜிர அபேவர்தன் அவர்கள் மற்றும் ஏனைய கட்சிகளுடைய தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், இங்கு வருகை தந்திருக்கின்ற பொதுமக்கள், பெரியோர்கள், சகோதர சகோதரிகள், உறவுகள், உங்கள் எல்லோருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நான் கிளிநொச்சியில் ஒரு நிகழ்வில் பங்கு பற்றிய பின் இங்கு வர வேண்டியிருந்தது. அதற்கு முதலே நான் வந்து மரியாதை செலுத்தி விட்டேன் அண்ணனுக்கு. நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்றும் பெருமை உடைத்து உலகு. அந்த அதில் நமது அன்புக்குரிய அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்களும் இன்று அடங்குகிறார்கள். இது ஒரு சரித்திரம், இங்கே இருக்கிறது ஒரு சரித்திரம், நமது தமிழ் தேசியத்தின் சரித்திரம். அது எத்தனையோ ஏமாற்றங்களையும் எத்தனையோ வலிகளையும் தாங்கிக் கொண்ட ஒரு சரித்திரம். எத்தனையோ இளைஞர்களுக்கு உதவி செய்து முன்னோடியாக வழிகாட்டியாக இருந்த நமது அண்ணன் சேனாதிராஜா அவர்களை இப்பொழுது நாம் வழி அனுப்ப இங்கு கூடியிருக்கிறோம். இந்த நிகழ்விலிருந்து எல்லோரும் கூறியது போல நாம் ஒரு ஒற்றுமையை கட்டி எழுப்ப முயற்சிப்போம். அந்த ஒற்றுமையால் எமது உரிமைகளை வென்றெடுப்போம் என்று கூறி அண்ணன் சேனாதிராஜா அவர்களுக்கு அவருடைய குடும்பத்தினருக்கும் எனது சார்பில் பிரியா உரையை செலுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.